ரேணு.
வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். ஒரு மனிதன் ஏழையா பிறக்கிறதுக்கு என்னம்மா நாங்கள் அப்படி பாவம் பண்ணியிருப்போம், நாங்கள் ஏழையா பிறந்திருக்கோம், கஷ்டப்படுறோம் அப்படின்னு கேட்டால், பஞ்சமா பாவங்கள் அப்படிங்கிறது ஐந்து வகையான பாவங்கள். வள்ளலார் சொன்னதை போல களவு, பொய், ஏமாற்றுதல், குடி, பெண்கிட்ட வந்து தவறாக நடக்கிறது, இப்படிப்பட்ட பஞ்சமா பாவங்கள் செய்தது தான் காரணமா அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாது. இதை விட அதிகமான பாவ கணக்குகள் நிறைய இருக்கு. சொத்துக்களை வந்து ஏமாத்துறது நம்ம நம்மன்னு இல்லை, நம்மளுடைய அப்பா அம்மா அல்லது தாத்தா பாட்டி அந்த மாதிரி முன்னோர்கள் கூட பங்காளிகளுடைய சொத்துக்களில் வந்து ஏமாற்றம் பண்ணுறது, பண பிரச்சனைகள்னால பல ஏமாற்றங்கள் பண்ணுறது நிறைய இருக்குது. பாவங்கள் அப்படின்னு பார்க்க போனால் நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ அந்த கர்மா சார்ந்து தான் ஒவ்வொரு மனிதரினுடைய விதிப்பலன்கள் வந்து நடந்துட்டு இருக்கும். ஆனால் அது மாறுபடும் அப்படிங்கிறத மனதில் வைங்க. அந்த மாறுபடக்கூடிய ஒரு நிலை என்னவோ அதை தேடித்தான் நம்ம போகணுமே தவிர, எதனால் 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 அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வள்ளலார் சொன்னதை போல பஞ்சமா பாவங்கள் செய்யாதவங்க இன்னைக்கு யார் இருக்காங்க? அதுவும் இந்த கலியுகத்துல ரொம்ப எளிமையா நடக்குது. குடிக்காதவங்களை நிறைய பார்க்க முடியுமா சொல்லுங்க? பெண்கள் பாதுகாப்பு இருக்கா? தவறான பாதையில யாரும் போறது இல்லையா? அதுவும் நடக்குது. பொய் நிறைய, ஏமாற்றுதல் நிறைய நடக்குது. ஆக பாவங்கள் அப்படிங்கிறது இன்றைக்கு அன்றாட சூழ்நிலையில உணவு போல ஆயிடுச்சு. சாப்பிடுவாங்க, வெளியேற்றிடுவாங்க. அந்த மாதிரி தான் இன்னைக்கு பாவங்கள் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க, தெரிந்தும் தெரியாமலும். அதனால ஏழையா பிறக்க என்ன காரணம்? தர்மத்துக்கு எதிரான எந்த ஒரு விஷயங்களை செய்தாலும் அது பாவ கணக்கு தான். அதற்குரிய கர்ம பலன்களை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். பொய் சொல்றது, போன ஜென்மத்துல லஞ்சம் வாங்கியிருக்கிறது, சொத்து பிரச்சனைகள்ல ஏமாற்றம் பண்றது, பெண்களை வந்து தவறான முறையில பயன்படுத்துறது, ப அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே ஒரு உதவி அப்படிங்கிற ஒரு விஷயம் பண்ணாம சுயநலமான ஒரு வாழ்க்கை வாழ்வது, லஞ்சம் வாங்குற மாதிரியான விஷயங்கள், இப்படி எதெல்லாம் தர்மத்திற்கு எதிரான விஷயங்களோ அந்த தர்மத்திற்கு எதிரான காரியங்களை யார் செய்திருந்தாலுமே அவர்களுக்குரிய பலன்கள் அப்படிங்கிறது இந்த மாதிரி பணம் சார்ந்து பொருளாதார ரீதியான சா ஒரு முறைகளை சார்ந்து தான் கர்ம பயன் பலன்களை நம்ம அனுபவிக்க வேண்டியிருக்கும். நம்ம என்ன பண்ணோம், ஏன் நமக்கு இப்படி அப்படிங்கிறத நம்ம பெருசா எடுத்துக்காம, வந்துடுச்சு நம்ம கர்ம பலன் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம், அதை தாண்டி நம்ம என்ன பண்ணலாம், அதை சரி பண்ணுவதற்கு என்ன பண்ணலாம், அதுதான் வந்து முக்கியமா நம்ம யோசிக்கணும். இருக்கிறத வச்சு நம்ம என்ன ஏதோ வாழ்றோம் அப்படின்னு இல்லாம அந்த இருக்கிறத வச்சு நல்ல சிந்தனையில, ஒரு தர்ம சிந்தனையில நம்ம எப்படி நம்ம பயணத்தை அடுத்து கொண்டு போக முடியும்.
இங்க ஒவ்வொருத்தருக்கும் நான் அடிக்கடி சொல்வது போல ஒரு மூட்டை பாவத்தோடு பிறக்கிறோம் அப்படின்னா மூணு மூட்டையோட திரும்ப சென்றுகிட்டே இருக்கும்போது எப்படி குறையும்? ஐயோ எனக்கு இப்போ வந்து எனக்கு நான் ஏழையா பிறந்துட்டேன், நான் கஷ்டப்படுறேன், எனக்கு வந்து பொருளாதார ரீதியா சிக்கல்கள் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு, நான் பணக்காரனா வாழணும், அவன் நல்லா இருக்கான், அவன் அப்படி இருக்கான், இப்படிப்பட்ட எண்ணங்கள் மட்டும் போராது. உணரணும், நம்மளுக்கு கர்ம வினைகள் வந்துடுச்சு, நம்ம பாவ கணக்குக்கு இறைவன் எழுதிட்டான், அதை எப்படி மாற்றி அமைப்பதுங்கிறதுக்கு வழியும் கொடுத்துருக்கார். அந்த வழி என்ன அப்படிங்கிறத பார்த்து பிடிக்கணும். அந்த நேரத்துல தான் இறைவனை ரொம்ப இறுக்கமா பற்றிக்கணும். என்னை விட்டுடாத, நான் உன்னை விடமாட்டேன், என்னை விட்டுறாதன்னு அவரை இருக்க பற்றக்கூடிய ஒரு தருணம் நம்ம கஷ்டப்படும் போது தான் இறுக பற்றிக்கணும். அதனால இந்த பாவங்கள்லாம் நாங்க தான் பண்ணியிருக்கோமாமா அப்படின்னு வருத்தப்பட்டுறாதீங்க. உங்களுடைய முன்னோர்கள் பண்ணியிருக்கலாம் இல்லையா, அவங்க அப்பா அம்மா இல்லை தாத்தா பாட்டி, இப்படி அவங்களுடைய கணக்குகளும் நமக்கு தானே வந்து சேரும். அதனால முடிந்த வரைக்கும் இனியாவது ஒரு தர்ம சிந்தனையோடு அடுத்தவர்களுக்கு துளி கூட எந்த விதமான கெடுதல்களும் நினைக்காம நல்லதவே நினைச்சு நல்ல முறையில இறையருளோடு இறை பற்றுதலோடு நடந்தோம்னா இந்த கர்ம பலன்களை எல்லாம் மாற்றி நாமும் நல்ல முறையில வந்து ஒரு பிறப்பெடுத்து இறைவனே சரணாகதின்ற ஒரு அருமையான வாழ்க்கையை நம்ம வாழ முடியும். இன்னைக்கு இந்த ஒரு அழகான ஒரு பதிவை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.